எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதாவதுன்றது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப ராசியில், அதாவதுன்றது கடக லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 310 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறோங்க. ராசியாதிபதி செவ்வாய். அதே மாதிரி மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அந்த கேது பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரத்துல தான் கேது பகவானே பிறந்திருக்கிறார். சரிங்களா? அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தா சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இன்னைக்கு நம்மளுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாசத்துல தன் சொந்த வீட்டில் வந்து ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார். அதாவது எந்த அடிப்படையில் உட்கார்ந்துருக்கிறாருன்னா, செவ்வாய் பகவான் 214 டிகிரியில விருச்சக ராசியில, அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி, அதாவது ஆட்சியா இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறார். அதாவது தன் சொந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? உங்க ராசிக்கு 6வது, அதாவது 8வது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். 8ஆம் இடம் சொல்றது வந்து ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு கடந்த காலத்தை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் காரகன் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாவது ஹெல்த் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் பாதிப்புகள், உடல் உஷ்ணங்கள், தேவையில்லாத இந்த அதாவதுன்றது திரேக கோளாறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆயுள் ஸ்தானத்துல போய் அதுவும் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாவே ஹெல்த் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல பொதுவாகவே அதாவதுன்றது இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமே தன்னோட சொந்த வீட்டில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஹெல்த்து கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 24 நாள் தன்னுடைய அதாவதுன்றது சொந்த வீட்டில் உட்கார்றார். இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா எப்பயுமே சுக்கிரன் தான். ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் வந்து இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு வந்து கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்திருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே போறார், துலா ராசிக்கே போறார். ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த போன மாசமெல்லாம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் போய் கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சதுனால கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், கருத்து வேறுபாடு, செய்ய முடிஞ்ச விஷயம் செய்ய முடியாம குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத வாக்குவாதம், சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு அதாவதுன்றத சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டு இருந்த சுக்கிர பகவான், மேக்சிமம் திருமணம் தடைப்படுத்திக்கிட்டு இருந்த சுக்கிர பகவான், ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரன் சுக்கிரன், அவரு போய் கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிட்டாரு. ராஜபங்கம் நீச்ச யோகம், அப்போ வலு இழந்து உட்கார்ந்துருந்தாரு. அதனால போன மாசம் நிறைய பேருக்கு திருமண தடை, அதாவது குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த அதாவது சுக்கிர பகவான் இப்ப நீச்சத்திலிருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு ஆட்சியா வர்றார். எப்ப? 2ஆம் தேதி அன்னைக்கு, இந்த நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு 26ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் சூப்பரா இருக்கும். திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண யோகத்தை கொடுக்கிறார். ஏன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலேயே உட்கார்றதுனால திருமண வாய்ப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி ஆட்சியை வரக்கூடிய காலத்துல நீங்க வண்டி வாகனமெல்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. எடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அதுல ஆர்வம் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கிறதுக்கோ மாத்துறதுக்கோ புதுப்பிக்கிறதுக்கோ கண்டிப்பா வாய்ப்புண்டு. அது போக அதாவது அழகு அலங்காரம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அழகு அலங்காரம்னா என்ன? நம்ம வீட்டு டெக்கரேஷன் பண்றது, பெயிண்டிங் ஒர்க்கு, கப்போர்டு ஒர்க்கு, அதாவது அழகு பொருள் வீட்டில் நம்ம வாங்கி வைக்க நினைக்கிறது, தொழில் கடை ஆபீஸ் அழகுப்படுத்துறது, ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நம்ம அழகுபடுத்தலாம், ஷோகேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் அழகுன்னாவே யாருன்னா சுக்கிரன் தான். அவர் வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு 2ஆம் தேதி ஆட்சியாக வரக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களுக்கு 2ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் துணிஞ்சு பண்ணலாம். இது எல்லாமே நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக வர்றார். அப்போ 26ஆம் தேதி போய் அவர் என்ன பண்றாருன்னா கரெக்டான்றது விருச்சிக ராசியில் உட்கார்றாரு, 8ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது ஹெல்த், குறிப்பாக மனைவி, ஏன்னா சுக்கிரன்னா மனைவி. அப்போ சுக்கிரன் போய் விருச்சிக ராசியில் உட்காரும்போது மனைவிக்கு அதாவது உடல் திரேக கோளாறு, உடல் பிரச்சனை, இந்த மாதிரி பருவ பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு கரெக்டான்றது 2ஆம் தேதி துலா ராசிக்கு போறாரு. 8ஆம் அதாவதுன்றது வந்து அடுத்தது கரெக்டாக அவர் வந்து 25ஆம் தேதி வரைக்கும் இருந்துட்டு 26ஆம் தேதி அவர் வந்து கரெக்டான்றது விருச்சிக ராசிக்கு போறார். இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன், ஏன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து இப்போ அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ புதன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா நிறைய வந்து சிந்திக்கிற தன்மை இந்த மாதம் கொடுத்துட்றாரு. ஏதோ ஒரு வகையில வந்து இப்படி போகலாமா, இல்லை இதை செய்யலாமா, இல்லை எதை செய்தால் நல்லா இருக்கும், ஒரு விஷயங்கள் எடுத்து செஞ்சு தடைப்பட்டு வெளியில வந்தவங்களுக்கு இப்போ அந்த உங்களுக்கு அந்த வாய்ப்பு தரார். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா துலா ராசிக்கிலிருந்து அதாவது விருச்சக ராசிக்கு போறார். அதாவது விருச்சக ராசியில் இருக்கிறார் இல்லைங்களா. அப்ப வந்து கட்டான்றது வந்து 10ஆம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியில வக்ரம் அடைகிறார். அப்ப விருச்சக ராசியில வக்ரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட பார்க்கணும் அப்படின்னா ஒரு 13 நாள் புதன் பகவான் வக்ரம் அடைஞ்சு விருச்சக ராசியில இருந்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்றாரு, பின்னோக்கி நகர்ந்து வர்றார், துலா ராசிக்கு வர்றார். துலா ராசிக்கு வந்து 7 நாள் துலா ராசியில் அவர் வந்து வக்ரத்தில் இருக்க போறார். அப்ப இந்த மாசம் பார்த்தா புதன் பகவான் வக்ரத்திலே இருக்கிறதுனால மேக்சிமம் கல்வி கொஞ்சம் தடையா இருக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து முன்னிலைப்படுத்தி வரும்போது சப்போர்ட் பண்ணுவார், வக்ரமாகும் போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். ஏன்னா புதன் பகவான் வந்து கல்விக்கு அதிபதி இல்லையா. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 13 நாள் வந்து விருச்சிக ராசியில் வக்கரமா இருப்பாரு. அதுக்கப்புறம் 7 நாள் வந்து துலா ராசியில் வக்கரமா இருப்பார். அப்ப இந்த காலகட்டம் கல்வியில கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு மேசராசிக்கு இந்த மாசம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப இது போக உங்களுக்கு வந்து சூரிய பகவான், பொதுவாகவே சூரியன் அப்படின்னா நெருப்பு ராசி, மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துலா ராசியில ஒரு நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்ப நீச்ச சூரியன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 16 தேதி வரைக்கும் அவர் வந்து கரெக்டாக துலா ராசியில நீச்சமா இருந்துட்டு அதாவது 17ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறாரு. அப்ப 8ஆம் இடத்துக்கு போறதுனால இந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, கிரையம் பண்றது, காடு பிரச்சனை, தோட்டந்தோற பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி இடம் பிரச்சனை, நிறைய பேருக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலாமா, ஹாஸ்பிட்டல் போகலாமா, இல்லை இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, இல்லை இது மெடிசன் டேப்லெட்லேயே சரி பண்ணிக்கலாமா, இப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான் இருக்கும். 17 தேதிக்கு மேலே நீங்கள் அந்த முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்கிறது ஹாஸ்பிட்டல் சம்மந்த விஷயம், ரெண்டாவது இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே 17ஆம் தேதிக்கு மேலே முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு 4ஆம் இடத்துல இப்போ அதிசாரம் வாங்கி வந்து கடகராசியில உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய காலகட்டமெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் செய்யணும்னு நம்ம நினைச்சாவே போதும், கண்டிப்பாக அதை செஞ்சிடலாம். அதாவது ஆர்வத்தோட ஒரு காரியத்தில் இறங்கும் போது அந்த காரியத்துக்கு உங்களுக்கு குரு 4ஆம் இட சுகஸ்தானத்துல சப்போர்ட் பண்றாரு. ஆர்வம் இல்லாம எண்ணம் இல்லாம நம்ம இறங்கிட்டா மட்டும் நமக்கு நடக்குமான்னு கேட்டால் நிச்சயமா நடக்காது. ஏன்னா ஒரு விஷயன்றது போக்கஸ் கரெக்டாக இருந்து பண்ணணுன்ற ஆர்வம் இருந்தா குரு வந்து சுகஸ்தான குரு உங்களுக்கு நிச்சயமா பலனை கொடுப்பார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி 12ஆம் இடத்துல விரைய சனியா இருந்தாலும் கூட, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா, அப்ப மேசராசிக்கு விரைய சனி. ஆனா இந்த விரைய சனியில இப்ப ஒரு 4-4.5 மாசமா சனி பகவான் உங்களுக்கு நல்லது கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா வக்கர நிலையில் இருக்கும்போது நல்லது கொடுத்துட்டு இருந்தார். அப்படி இருந்த சனி பகவான் வந்து இப்ப என்ன பண்றாருன்னா இந்த நவம்பர் மாசம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ உங்களுக்கு 28ஆம் தேதி வரைக்கும் சனினால உங்களுக்கு எந்த தொல்லை இல்லை. 28ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் மீண்டும் முன்னோக்கி வராரு. அப்போ வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியில விரைய சனி மீண்டும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால என்ன அப்படின்னா 28ஆம் தேதிக்குள்ளார இடம் வாங்குறதோ, மண் வாங்குறதோ, கல்யாணம் பண்றதோ, சுப விரயம் பண்றதோ, எது செய்யற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஏன்னா புதன் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். ஆனா வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா மீண்டும் மேசராசிக்காரங்களுக்கு வந்து விரையச்சனி ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ விரையச்சனி ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். அதாவது ஜாமீன் கழுத்து போடக்கூடாது, மற்ற விஷயத்துல தலையிடக்கூடாது. வாங்கி கொடுத்தா கூட அவங்க கட்ட மாட்டாங்க, அது நீங்கள் தான் கட்டுவீங்க. தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் கொஞ்சம் அதாவது அமைதியாக இருக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா 28 தேதிக்கு மேலே மீண்டும் சனி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா இன்னும் அடுத்த வருஷம்தான் சனி பகவான் மீண்டும் வக்கரத்துக்கு வருவார். அப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு மேச ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம், அதாவது உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுபோக குரு உங்களுக்கு வந்து அதிசாரம் வாங்கி வந்த காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இதை தாண்டி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் தன் செவ்வாய் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலம், அதே மாதிரி சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் வந்து 24 நாள் ஆட்சியாக உட்காரக்கூடிய காலம், இதெல்லாம் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நன்மை உண்டு.
கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.